Karthigai மாசம் மலர் கண்காட்சி நல்லூரில் ஆரம்பம். யாழில் பனை விதைகளை நாட்டி வைத்த தொல் திருமாவளவன். அர்ச்சுனாவின் ஐரோப்பிய பயணத்தில் கிடைத்த அதிமுக்கிய ஆவணங்கள். வங்கி அட்டைகளால் பேருந்து கட்டணம் செலுத்தும் புதிய வசதி அறிமுகம். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் நாமல் ராஜபக்ச. வரவு செலவு திட்டம் பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றம். தமிழ் முற்போக்கு கூட்டணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் ஆதரவு. இலங்கைக்கு ஐந்தாம் கட்ட கடன் மதிப்பாய்வு சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வடக்கு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு ஏதும் முன்வைக்கப்படவில்லை. எஸ்.எம். மரிக்கார். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்து. தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடாத்துகின்ற கார்த்திகை மாசம் மலர் கண்காட்சி நல்லூர் கிட்டு பூங்காவில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமானது. நேற்றைய தொடக்க விழாவில் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் விருந்தினராக கலந்து கொண்டார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணியின் துணை செயலாளர் தம்பிராசா ஜுகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த தொடக்க நிகழ்ச்சியில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறையின் மேனாள் தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா கலந்து கொண்டார். மேலும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் தொடக்க உரையாற்ற அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் சிறப்புரையாற்றினார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தாவர உற்பத்தியாளர்களுடன் இணைந்து நடாத்தும் இக்கண்காட்சி எதிர்வரும் 23ஆம் தேதி வரை தினமும் காலை 8:30 மணி தொடக்கம் முன்னிரவு 7 மணி வரை நடைபெறவுள்ளது. கண்காட்சியை பார்வையிட வரும் மாணவர்களுக்கு வழமை போன்று இம்முறையும் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இலவசமாக மரக்கன்றுகளை வழங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிரான தற்கொலை குண்டு தாக்குதல் வழக்கில் இரண்டாவது பிரதிவாதியான தம்பையா பிரகாஷ் 16 வருடங்களாக சிறையில் இருப்பதால் கண் பார்வை இழந்துள்ளதாக சட்டத்தரணி அசித விபுலநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி பொரலஸ்கமுகவில் அப்போதைய விவசாய அமைச்சராக இருந்த மைத்ரிபால சிறிசேனவின் வாகன பேரணியில் தற்கொலை குண்டு தாக்குதல் செய்ய முயன்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த சண்முகராசா கஜபாலினிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் இரண்டாவது பிரதிவாதிக்கு மருத்துவ சிகிச்சை வழங்குமாறு கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மிஸ் சிங்கப்புலி நேற்று சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு உத்தரவு பிறப்பித்தார்.
இந்த தாக்குதலில் தமிழீழ விடுதலை புலிகளைச் சேர்ந்த சண்முகராசா கஜபாலினி அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாவது பிரதிவாதியான தம்பையா பிரகாஷ் எனப்படும் நபர் கடுமையான கண் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது பார்வை மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் சட்டத்தரணி அசித விபுலநாயக்க சமர்ப்பித்த காரணங்களை பரிசீலித்த நீதிபதி வைத்தியசாலையில் அனுமதிக்க உத்தரவிட்டுள்ளார். இவர் 16 வருடங்களாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட கட்சிக்காரர் மற்றும் தற்கொலை குண்டுதாரியை அறியாத மூவர் 16 ஆண்டுகளுக்கு மேலாக பிணை வழங்காமல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதால் வழக்கின் சாட்சியங்களின் விசாரணையை விரைவாக முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வழக்கறிஞர் அசித விபுலநாயக்க நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். வழக்கை வழிநடத்தும் வழக்கறிஞர் அளித்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு வழக்கில் பல ஆவணங்கள் பெறப்படவில்லை என கூறி வழக்கை ஜனவரி 14ஆம் தேதி வரை ஒத்திவைக்க நீதிபதி உத்தரவிட்டார். முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினரின் மோரிஸ் என்ற செல்வராசா கிருபாகரன் மற்றும் தம்பையா பிரகாஷ் என்னும் தனுஷ் ஆகிய இரு பிரதிவாதிகளும் சட்டமா அதிபரால் 17 குற்றச்சாட்டுகளின் கீழ் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி மண்டான் உப்புவீதி பகுதியில் தமிழ்நாட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பனை விதைகளை நாட்டி வைத்தார். வடமராட்சி பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற மரம் நடுகை மாதத்தில் நேற்றைய தினம் குறித்த பனம் விதை நடுகை செய்யப்பட்டது. இதில் கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மதுவரி திணைக்கள அதிகாரிகள், பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், பணியாளர்கள், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு பனம் விதைகளை நாட்டி வைத்தனர். பரிசோதனையின்றி சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக தான் பொறுப்புடன் குறிப்பிடுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். அவர் நேற்றைய தினம் உரையாற்றும் போது மேலும் சில தகவல்கள் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சமிந்த விஜேசிறி உரையாற்றும் போது பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் அர்ச்சுனாவின் கொள்கலன்கள் என குறிப்பிட்டதாக ஒழுங்கு பிரச்சினை எழுப்பி உரையாற்றும் போது அதற்கு பதிலளிக்கும் வகையில் அர்ச்சுனா இவ்வாறு தெரிவித்தார். நான் ஐரோப்பாவுக்கு ஒரு மாதம் சுற்றுலா சென்றிருந்த போது அங்கு எனக்கு அதி முக்கியமான ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக தெரிய வருகிறது. அதனால் பொறுப்புடன் கூறுகிறேன், அதில் ஆயுதங்கள் இருந்தன. என்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அல்லது இன்டர்போலுக்காவது அழைத்து கேளுங்கள், நான் சொல்கிறேன். இந்த கொள்கலன்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அமைச்சராக இருந்தபோது விடுவிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பான விசாரணை அறிக்கையை வெளியிடுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் 24ஆம் தேதி முதல் வங்கிகளால் வழங்கப்படும் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகளை பயன்படுத்தி பொதுமக்கள் பேருந்து கட்டணங்களை செலுத்த முடியும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று பாராளுமன்றத்தில் வெளியிட்டார். இந்த புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் பணமில்லா கட்டணங்களை செலுத்த முடியும் என அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை மின்னணு பற்றுச்சீட்டு வழங்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட பேருந்துகளில் இந்த வசதி கிடைக்கும் எனவும் பயணிகள் பணத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக தங்கள் வங்கி அட்டைகளை ஸ்வைப் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்தை நவீனமயமாக்குவதற்கு தினசரி பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதற்கும் இது தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நுகேகொடையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியின் நோக்கம் தற்போதைய அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை மக்களுக்கு நினைவூட்டுவதே என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவித்த நாமல் ராஜபக்ச, பேரணி தொடர்பான கலந்துரையாடல்களில் எதிர்க்கட்சிகள் பங்கேற்கும். ஏற்கனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டன. எனினும் பேரணியின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சியை சந்தித்துள்ளோம். அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பதும் மக்கள் அளித்த வாக்குறுதிகளின்படி செயல்பட ஊக்குவிப்பதே பேரணியின் நோக்கம். அரசாங்கத்தின் கொள்கைகளால் பாதிக்கப்பட்ட பலர் இந்த பேரணியில் இணைவார்கள். அதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இந்த பேரணியில் பங்கேற்க ஒப்புக்கொண்டுள்ளன. மேலும் கலந்துரையாடல்களின் பின்னர் ஏனைய கட்சிகள் தங்கள் பங்கேற்பை உறுதிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான தேசிய மக்கள் சக்தி முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றியுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 160 வாக்குகளும் எதிராக 42 வாக்குகளுமே அளிக்கப்பட்டன. 8 பேர் வாக்களிப்பில் இருந்து விலகினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினர்களான மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானும் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர். நேற்றைய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பில் இலங்கை தமிழரசு கட்சி கலந்து கொள்ளவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 7ஆம் திகதி பாராளுமன்றத்தில் முன்வைத்தார். இதன் பின்னர் நேற்றைய தினம் வரையில் அது தொடர்பான விவாதம் நடாத்தப்பட்டதுடன் நேற்று வாக்கெடுப்பு நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வை கருத்தில் கொள்ளும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை அடுத்த சில வாரங்களில் கூடும் என IMFஇன் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜூலி ஹொசெக் தெரிவித்துள்ளார். IMF தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் 2026ஆம் ஆண்டுக்கான இலங்கையில் முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்டம் கடன் திட்டம் அளவுகளுடன் ஒத்துப்போகின்றதா என்பதை IMF பணியாளர்கள் தற்போது ஆய்வு செய்து வருவதாக அவர் தெரிவித்தார். சுமார் ஒரு மாதத்துக்கு முன்னர் கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி இலங்கைக்கான IMF நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பணியாளர்கள் மற்றும் இலங்கை அதிகாரிகளுக்கு இடையில் பணியாளர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இந்த இணக்கப்பாடு IMFஇன் நிறைவேற்று சபையை அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு சுமார் 347 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவிக்கான அணுகல் கிடைக்கும். இதற்காக நிறைவேற்று சபை அடுத்த சில வாரங்களில் கூடும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட அளவுகளுடன் இணங்குகிறதா என்பதை தீர்மானிக்க எமது பணியாளர்கள் வெளியிட்ட வரவு செலவு திட்ட ஆவணங்களை தற்போது ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த மதிப்பீடு நிறைவேற்று சபையின் ஆய்வுக்காக மிகவும் முக்கியமானது. இதுவும் அடுத்த சில வாரங்களுக்குள் நடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட மக்களுக்கு 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பை நாங்கள் எதிர்க்கவில்லை. பெருந்தோட்ட மக்களுக்கும் தமிழர்களுக்கும் வடக்கு தமிழர்களுக்கும் வரலாற்று காலம் முதல் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். வடக்கு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு ஏதும் முன்வைக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பை நாங்கள் எதிர்க்கவில்லை. பெருந்தோட்ட தமிழர்களும் வடக்கு தமிழர்களும் வரலாற்று காலம் முதல் இழைக்கப்பட்ட அநீதிக்கு நாங்கள் உறுதியாக உள்ளோம். ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி ஜி.ஆர். ஜெயவர்தனவின் பேரன் உரையாற்றுகிறாரா என எனக்கு தோன்றியது. அரச நிறுவனங்களை மறுசீரமைக்க ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் அரச நிறுவனங்களை தனியார்மயப்படுத்தும் யோசனைகளை வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தியதை இட்டு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அட்டைப்பூச்சி ரத்தத்தை உறிஞ்சி குடிப்பதை போன்று வரிகளை விதித்து திரைசேரி நிரம்பியுள்ளது. இதனை தவிர்த்து தேசிய உற்பத்தி அல்லது வெளிநாட்டு முதலீடுகளினால் திரைசேரியின் கையிருப்பு அதிகரிக்கப்படவில்லை. வரிகளையும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளையும் அதிகரித்து தேசிய கையிருப்பை அதிகரிக்க முடியும். அதேபோல் ஒதுக்கப்பட்ட நிதியை செலவு செய்யாமல் வரவு செலவு திட்டத்தின் பற்றாக்குறையை முகாமைத்துவம் செய்ய முடியும். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒன்றுமில்லை. போலியான வாக்குறுதிகள் மாத்திரமே முன்வைக்கப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியை அபிவிருத்தி திட்டங்களுக்கு பயன்படுத்துங்கள். வடக்கு அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளுங்கள். அதனை விடுத்து போலியான குற்றச்சாட்டுகளையும் வாக்குறுதிகளையும் மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்க வேண்டாம் என தெரிவித்தார். அமெரிக்காவின் அரச கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் மொண்டானா தேசிய காவல் படைக்கும் இலங்கை ஆயுதப்படைகளுக்கும் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை முறைப்படுத்தும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியது. இந்த ஒப்பந்தத்தின்படி 2026ஆம் ஆண்டு கோடை காலத்தில் கூட்டு பயிற்சிகள் தொடங்கும் எனவும் அவை முக்கியமாக பேரழிவு துலங்கல், கடல்சார் கள விழிப்புணர்வு மற்றும் தொழில்முறை இராணுவ கல்வி ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியானது இராணுவ இணக்கத்தன்மை மற்றும் தயார்நிலையை மேம்படுத்தும் கூட்டு பயிற்சி மற்றும் பரிமாற்றங்கள், கடத்தல் மற்றும் போதைப்பொருள் இடைமறிப்பை நிவர்த்தி செய்வதற்கான கடல்சார் கள விழிப்புணர்வு ஒத்துழைப்பு, இராணுவ மருத்துவ மற்றும் பொறியியல் திறன்களை பயன்படுத்தும் நெருக்கடி துலங்கல் மற்றும் மனிதாபிமான உதவி, அத்துடன் பேரழிவு தயார்நிலை மற்றும் மீட்டெடுப்புக்கான இராணுவ சிவில் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். 1993ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட SBP அமெரிக்க தேசிய காவல் படையை வெளிநாட்டு இராணுவ பங்காளிகளுடன் இணைத்து கூட்டுத்திறன் வளர்ப்பு பயிற்சிகள் மூலம் சிவில் இராணுவ தயார்நிலை மற்றும் பாதுகாப்பு நவீனமயமாக்கலை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டது. கெலோனோவை தலைமையிடமாக கொண்ட மொண்டானா தேசிய காவல்படையின் இந்த பங்காண்மை உலக அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதில் அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.